AADHEESWARAN STORY TIMES கதை நேரத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது ஓர் கிரிக்கெட் விளையாட்டு வீரரை பத்தி. அதுவும் ஒரு சிறப்பான ஒரு விளையாட்டு வீரர். அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டின் சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு விளையாட்டு வீரர். அவர்தான் தங்கராசு நடராஜன் என்பவர். அவருக்கு 33 வயசாகுதுங்க. அவர் இடது கை பந்து வீச்சாளர், அதாவது லெஃப்ட் ஆர்ம் மீடியம் ஃபாஸ்ட் போடக்கூடிய ஒரு பந்து வீச்சாளர். அவரு நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீம்ல கலந்துக்கிட்டு விளையாடிட்டு வர்றாரு. அதுல இப்போ T20 match நடந்துகிட்டு இருக்கு. அதோட Trialmatch நடந்துகிட்டு இருக்கு. அதுல இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்குமான விளையாட்டு நடந்துகிட்டு இருக்கு. அதுல அவர் ஒரு சாதனை படைச்சிருக்காரு. அதுவும் இல்லாம ஒரு அதிரடியும் செய்திருக்காரு. என்ன அப்படின்னா, பங்களாதேஷ் வீரர் அபிபுல் ஹசன் அப்படிங்கிற ஒரு பேட்டிங் பண்ணும் பொழுது இவர் வீசின பந்து 7வது ஓவர்ல ஒரு பந்து வீசியிருக்காரு. அது 162.3 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிருக்கு. அந்த போன பந்தை தடுத்து ஆடினாரு பாருங்க பேட்ஸ்மேன். அவருடைய பேட்டும் உடைஞ்சு ஸ்டம்புங்களும் உடைஞ்சிருச்சான். அந்த அளவுக்கு வேகமாகவும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் போட்டிருக்காரு நம்ம தங்கராசு நடராஜன். இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சிலால அங்கீகரிக்கப்பட்ட பந்து வீச்சின் வேகம் 161.1 கிலோமீட்டர் ஸ்பீடு. அதுக்கப்புறம் இப்ப 162.3 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வீசின நம்ம தங்கராசு நடராஜன் தான் மிக வேகமான பந்து வீச்சாளர் அப்படிங்கிற பேரும் புகழும் பெறுகிறார். இது அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாகும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம தமிழ்நாட்டின் தங்கம் தங்கராசு நடராஜனோட பந்து வீச்சையும் அவருடைய ரெக்கார்டையும் இந்த 162.3 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வீசி பேட்ஸ்மேனோட பேட்டை உடைச்சு ஸ்டம்பை உடைச்ச இந்த விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸா சொல்லுங்க. அதே போல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக நிறைய நான் போட முடியும். அதே போல பார்த்துக்கிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.
Please like, comment, subscribe, share to your friends and relatives.